புதுச்சேரியில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான ஆணழகன் போட்டியில் திருநெல்வேலியை சேர்ந்த தினேஷ் என்பவர் 2 பதக்கங்களை வென்று அசத்தினார். தென்னிந்திய அளவிலான மிஸ்டர் சவுத் இந்தியா ஆணழகன் போட்டி புதுச்சேரியில் உள்ள காந்தி திடலில் நடைபெற்றது. இப்போட்டியில் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் திருநெல்வேலி மாவட்டம் பணகுடியை சேர்ந்த தினேஷ் என்பவர் மாஸ்டர் பிரிவில் தங்கப்பதக்கமும் சீனியர் 70 கிலோ பிரிவில் வெள்ளிப் பதக்கமும் வென்று அசத்தினார். இதன் மூலம் அடுத்த வருடம் நடைபெறவுள்ள இந்திய அளவிலான ஆணழகன் போட்டியில் நேரடியாக கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளார். மிஸ்டர் தென்னிந்தியா விருது பெற்ற தினேஷுக்கு 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பரிசும், மிஸ்டர் புதுச்சேரி விருது வென்ற மணிவண்ணனுக்கு 40,000 ரூபாய் ரொக்கப்பரிசும் வழங்கப்பட்டது. புதுச்சேரி விளையாட்டுத்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கினார்.